இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி பதினோரு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு மிக முக்கியமாக பார்க்கும்போது பல்வேறு தாக்குதல்களை செஞ்சிருக்காங்க. அல் கசாம் படை, அல் குத்தூஸ் படை, அது இல்லாம ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னு சொல்லி முக்கியமான செய்திகள் எல்லாம் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை இருக்கு, ரொம்ப மும்முரமாக போயிட்டு இருக்கு. இரண்டு தரப்புல இருந்துமே நம்புறாங்க இந்த தடவை வந்து ஒரு முன்னேற்றம் வந்து வரும் அப்படிங்கிறதை. அதை குறித்து வந்து சில தகவல் எல்லாம் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். அதுலயும் இன்னைக்கு வந்து யஹியா சின்வார் அவர்கள் முக்கியமான மூணு கோரிக்கைகளை இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வச்சிருக்காங்க. அதை அனைத்தையுமே ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பார்த்தா ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்காங்க லெபனான்ல இருந்து. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இத்தனை நாளா போர் நிறுத்தத்துக்காக பேசிட்டு இருந்தோமே, இந்த மூணு மாசத்துல இப்பதான் வந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியுது. அதாவது இப்பதான் இஸ்ரேல் வந்து கொஞ்சம் வந்து அடிபணிந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறதை வந்து ஒசாமா ஹம்தான் அவர்கள் சொல்றாங்க. எங்களுடைய கோரிக்கைகளுக்கெல்லாம் அவங்க ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்குதுங்கிறத வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எங்கள்கிட்ட எங்களுடைய காசாவை ஒப்படைச்சிட்டு நீங்க போங்க, அதுக்காகத்தான் இத்தனை போர் நடக்குது. நாங்க எதிர்பார்க்கறதெல்லாம் உங்கள்ட்ட இருந்து சுதந்திரம் தான், அந்த சுதந்திரத்துக்காகத்தான் இவ்வளவு போராட்டமும், அந்த சுதந்திரத்தை நாங்க நெருங்கி கொண்டுதான் இருக்கிறோம் அப்படிங்கிறதை நாங்க வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, இரண்டு தரப்புலையுமே இப்ப நம்பிக்கையோட இருக்காங்க. இஸ்ரேலும் வந்து இந்த பேச்சுவார்த்தை வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்புறாங்க. அதே மாதிரி காசாவிலையும் வந்து பார்க்கும்போது இப்ப வந்து போகக்கூடிய பேச்சுவார்த்தைங்கிறது ஒரு நல்ல முடிவை கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரிதான் ரெண்டு பக்கமுமே நம்பப்படுகிறது. அப்படியே அவர் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, கத்தார்ல இருந்து எஜிப்ட்ல இருந்து தான் வந்து என்ன பண்றாங்க, மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எங்களுடைய சகோதரர்கள் தான், ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்தையை தெரிவிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. சொல்லிவிட்டு அவர் கடைசியா ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா நினைத்தால் மட்டும்தான் இந்த போரை நிறுத்த முடியும், அமெரிக்கா தான் இதுக்கு மூல காரணமாக இருந்துட்டு இருக்கு, நெத்தன்யாகுலாம் ஒரு காரணமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுதான் உண்மையான விஷயமும் கூட. இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்தே பார்த்தா இஸ்ரேல் வந்து எல்லாத்துலயுமே முனைப்பா இருந்து செயல்படுற மாதிரியும், இஸ்ரேல் தான் வந்து போர் செஞ்சுட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டாலும் பின்னாடி இருந்து அத்தனை சப்போர்ட்டையும் அமெரிக்கா தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆயுதம் கொடுக்கறதாகட்டும், பொருளாதார செலவு செய்யறதாகட்டும், அவங்களை போய் ஏவி விடுறதே வந்து பார்க்கும்போது அமெரிக்கா தான். அமெரிக்கா இந்த போரை செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டா நெத்தன்யாகுவுக்கு வேற வழியே இல்லை. அப்ப வந்து அப்பப்ப செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அதெல்லாம் வந்து வெளியே வந்து இவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்காக போடுற ஒரு வேஷம் தானே தவிர, இதுவரையும் வந்து ஜோ பைடன் காசாவை தாக்கவே வேண்டான்லாம் சொல்லவே கிடையாது. நம்ம ஊடகத்துல பார்க்கும் போதே என்ன ஆகுதுன்னா, நாங்க சொல்லிட்டு இருக்கோம் காசாவை தாக்க வேணாம்னு சொல்றோம், ஈரானை தாக்க வேணாம்னு சொல்றோம், சுதந்திரத்தை கொடுத்துருங்கன்னு சொல்றோம்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து போய் பார்த்தா ஐநா சபையில என்ன பண்ணுவாங்க, வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரிதான் அவங்க வந்து பின்னாடி வந்து ஃபுல் சப்போர்ட்டிங் கொடுத்து அவங்கள அடிக்க சொல்றதே வந்து அமெரிக்கா தான். அந்த தைரியத்துலதான் இஸ்ரேல் எல்லாமே செஞ்சு. அதை விட்டுட்டு நம்ம வந்து நெத்தன்யாகு மட்டும்தான் அவருடைய தேவைக்காக பண்றாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுதான் இவரும் சொல்றாங்க. இந்த போர் நடக்கணுமா நடக்கக்கூடாதா, நிக்கணுமா நிக்க கூடாதாங்கிறது யார் முடிவு பண்ணும், அமெரிக்கா தான் முடிவு பண்ணும். அவங்க முடிவு பண்ணா அடுத்த கணமே என்ன ஆயிரும், இந்த போரானது நின்று விடும்னு சொல்லி ஒசாமா ஹம்தான் அவர்கள் சொல்றாங்க.
அவங்களுக்கு இவங்க போர் நிறுத்துறதுக்கு ஹமாஸ் தரப்புல இருந்து என்ன ஒரு நிபந்தனை வைக்கிறாங்களோ அந்த நிபந்தனையில அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் அந்த பேச்சுவார்த்தைங்கிறது சுமூகமாக முடியும். இந்த தடவை வரையும் பார்த்தா முழுசா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. முழுசா அவங்க அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க கண்டிப்பா போரை நிறுத்தியிருப்பாங்க. இவங்களுக்கு போர் செய்யணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை. இங்கதான் மக்கள் இறந்து கொண்டு இருக்காங்க, சாப்பாடு இல்லாம இருக்காங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அங்க இஸ்ரேல்ல கூட மக்கள் எல்லாம் சௌரியமா தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்குலாம் வந்து யாருமே வந்து அங்க கஷ்டப்படல. அப்படி இருக்கும்போது இவங்க தொடர்ந்து வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு அடிப்பணியாம இருக்கிற காரணமே அந்த நிபந்தனைகள்லாம் வந்து முற்றிலுமாக அவங்க ஒத்துக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான். இந்த நிலைமையில அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னு பார்த்தா கத்தார்ட்ட சொன்னதாக ஒரு தகவல் வருது. இந்த தடவை பேச்சுவார்த்தையில கண்டிப்பா வந்து என்ன பண்ணிடணும், ஹமாஸ் கண்டிப்பா ஒத்துக்கணும், ஒத்துக்கிட்டு போரை நிறுத்தணும், பிணை கைதிகளை ஒப்படைக்கணும். அப்படி இல்லாட்டினா நீங்க கத்தாரை விட்டு என்ன பண்ணிடணும், அமெரிக்கா வெளியே அனுப்பணும்னு சொல்லி கத்தார்ட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த தகவல் ஒரு மாசமாவே அவ்வப்போது வந்தாலும் சரி, அப்ப வந்து கத்தார் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க வந்து எங்களுடைய சகோதரர்கள் மாதிரி ஹமாஸ் எல்லாம் நாங்க வந்து அவங்கள அனுப்ப மாட்டோம், அவங்க கண்டிப்பா இங்கதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த நிலைமையில இப்ப வந்து அது ரொம்பவே அழுத்தம் கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுது. அதை மீறி வந்து கத்தார் என்ன செய்வாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதை பத்தி இன்னும் வந்து கத்தார் வந்து வெளியிடாம இருக்காங்க. இதே நேரத்துல இன்னொரு தகவலும் வருது. அமெரிக்கா ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க, இஸ்ரேல் ஆகட்டும் அமெரிக்கா ஆகட்டும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சவுதி யூஏஇ ரெண்டுத்தையுமே என்ன கேட்டாங்கன்னா, உங்களுடைய வான் பரப்பு உங்களுடைய நிலப்பரப்பை எங்களுக்கு கொடுக்குறீங்களா, நாங்க தாக்குதல் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. யாரை தாக்குதல் செய்வாங்கன்னா, ஒரு பக்கம் ஈரான் இருக்காங்க, அது இல்லாம வந்து பார்த்தா அங்கிருந்து ஈராக்ல இருந்து தாக்குதல் வருது, நேத்து பஹ்ரைன்ல இருந்து தாக்குதல் வந்துச்சு, இந்த மாதிரி மாத்தி மாத்தி தாக்குதல்லாம் வந்துட்டு இருக்குல்ல. அதனால வந்து அங்க வந்து பக்கத்தால இருக்கக்கூடிய சவுதிட்ட வந்து இடத்த வாங்கி வச்சுட்டு அங்கிருந்து தாக்குதல் செய்யறதுக்கு அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்காக வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா அதை வந்து சவுதியோ யூஏஇயோ அக்செப்ட் பண்ணிக்கல. இல்ல நாங்க உங்களுக்கு எங்களுடைய வான் பரப்பையும் கொடுக்க மாட்டோம், கரை பரப்பையும் நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சொன்னதை ஒட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, யூஏஇல இருந்த அமெரிக்காவை சேர்ந்த விமானங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப கத்தார்ல வந்து இறக்கியிருக்காங்க, தரை இறக்கியிருக்காங்க. இதை பத்தி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு, ஏன் இவங்க இப்படி பண்ணிருக்காங்க, அப்ப கத்தார் வந்து அனுமதிக்கிறாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்வியில வருது. ஆனா கத்தார் இதை பத்தி எதுவுமே சொல்லல. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அங்கிருந்து மறுத்தனால எங்களுக்கு சேஃப் இல்ல, நாங்க வெளியேறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா வெளியேறி கத்தாருக்கு வந்ததாக ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த இரண்டு விஷயத்தை பத்தி, ஒண்ணு வந்து ஹமாசுடைய தலைவர்களை வெளியேற்ற போறாங்களா இல்லையாங்கிறதையும், அதே மாதிரி ஏன் அந்த விமானம்லாம் வந்திருக்குது அப்படிங்கிறதை பத்தி கத்தார் தான் இனிமேல் வந்து அறிவிக்கணும். நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்ப பேச்சுவார்த்தைங்கிறது கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. நம்ம பொதுவா வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் எல்லா நிபந்தனைகளுக்கும் ஒத்துக்குச்சுங்கிற மாதிரிதான் வந்து தகவல் வரும். ஆனா அதுல நிறைய வந்து ஓட்டை உடசல் இருக்கு. இவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க, அந்த ஒப்பந்தத்துல என்ன பண்ணுவாங்க, மாத்தி மாத்தி பேசிப்பாங்க. இதுல நாங்க இப்படி சொல்லல, அதுல நாங்க அப்படி சொல்லலைன்னு சொல்லிடுவாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்க, ஹமாஸ் வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப மறுபடியும் கூட கத்தார்ல ஒரு பேச்சுவார்த்தை போகுது அப்படிங்கக்கூடிய ஆரம்பிக்க போறாங்க கூடிய தகவல் வருது. இதுவரையும் வந்து எஜிப்ட்ல பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு கட்டத்துல வந்து எங்களுக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு முடிச்சாங்க. மறுபடியும் வந்து நேத்து கூப்பிட்டுருக்காங்க எஜிப்ட்ல, இல்ல நீங்க இன்னொரு தடவை வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டனால மறுபடியும் கூப்பிட்டப்பல இவங்க போய் ஆகணும், அதுதான் வந்து ஒரு முறை. அதனால வந்து இவங்க மறுபடியும் போயிருக்காங்க. அப்பதான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன நினைப்புல இருக்காங்க, எதை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னு தெரியும், அவங்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும். இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா பேசிதான் இப்ப வந்து அவங்கள வந்து வழி கொண்டு வந்திருக்காங்க. அதனால வந்து அதனால நேற்று மறுபடியும் எஜிப்டுக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் போயிட்டு வந்திருக்காங்க. இப்ப வந்து அடுத்த கட்டமாக கத்தார்ட்ட வந்து பேச்சுவார்த்தை போகுது அப்படிங்கக்கூடிய தகவலும் வருது. அது இன்னைக்கு ஆரம்பிக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில சின்வார் அவர்கள் வந்து தெளிவா வந்து ஒரு மூன்று நிபந்தனைகள் வச்சிருக்காங்க. சின்வார் அவர்கள் பத்தி தெரியும், அவர்கள் தான் வந்து இதுல ரொம்பவே வந்து மூளையாக இருந்து செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி சின்வார் அவர்களை கண்டாதான் பயம். அவங்களதான் ரொம்பவே தேடிக்கொண்டு இருக்காங்க, கொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எத்தனையோ வீடியோக்களே சின்வாரை தேடுவதற்காக வந்து முயற்சி பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. நாங்க அவருடைய பங்கரை கண்டுபிடிச்சிட்டோம், அவங்க பாருங்க இந்த பங்கர்ல இருந்து வெளியேறின காட்சிகள், இங்கதான் வந்து அவங்களுடைய வீடு இருந்துச்சு, நாங்க அவங்க வீட்டுல இருந்து ஒரு டெடி பியரை கண்டுபிடிச்சிருக்கோம், ட்ரெஸ்ஸை கண்டுபிடிச்சிருக்கோம், சோப்பை கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா கண்டுபிடிச்சு அந்த அளவுக்கு அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருளை கண்டுபிடிச்சது கூட, ஒரு விளையாட்டு சாமான அங்கிருந்து எடுத்ததே கூட வந்து ஒரு பெருசா வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸா அவங்க போடுறாங்கன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு இடைஞ்சலாகவே இருந்துட்டு இருந்தாரு. இத்தனைக்கும் அவரு இருபத்தி ரெண்டு வருஷமாக சிறைவாசம் அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்காரு இஸ்ரேல்ல. இப்போவும் காசாவுடைய பங்கர்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எங்கெங்கேயோ தேடுறாங்க, ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு அவர் கொடுத்த நிபந்தனை என்னன்னா, முதல் விஷயமே நீங்க போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறீங்கல்ல, நிரந்தர நிறுத்தம்ட்டு, அதை எழுத்து ரீதியாக நீங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஏன்னா வந்து வாயில பேசுவாங்க, அப்புறம் நாங்க அதை சொல்லலைம்பாங்க இதை சொல்லலைம்பாங்க, அந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாமே என்ன பண்ணணும், டாக்குமெண்ட் பண்ணி எல்லாமே எங்களுக்கு எழுத்து ரீதியாக எழுதி நீங்க வந்து என்ன பண்ணணும், அந்த அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு தரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முதல் நிபந்தனை வைக்கிறாங்க. இது ஒரு நியாயமான ஒரு விஷயம் தான். போற நிறுத்தறக்கே ஒத்துப்பாங்களாமா, அதை எழுதி கொடுக்க மாட்டாங்களா, இந்த பொய்யர்கள் எல்லாம் நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. இரண்டாவதா, எங்களுடைய நாட்டுல இருக்கிற யாரையும் நாடு கடத்த உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எஜிப்ட்ல இப்ப மட்டுமே பார்த்தா ஒரு லட்சம் பேத்துக்கு மேல போய் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க அகதிகளாக. அதெல்லாம் யாருன்னு பார்க்கும்போது இவங்க பண்ற கஷ்டத்துல அவங்க வழி இல்லாம வெளியேறினவங்க தான். அந்த மாதிரி என்ன பண்றாங்க, எஜிப்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறணும், எப்படியாவது மக்களை வெளியே அனுப்பி விட்டு குறைச்சிடணும், ஜனத்தொகையை குறைச்சிட்டு என்ன பண்ணணும், கடைசி ஒரு பகுதியாவது கைப்பற்றணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேல் ராணுவம். அதை என்ன சொல்றாங்கன்னா ஹமாஸ், நீங்க யாரையும் வெளியேற்றக்கூடாது, எல்லாரும் இங்கதான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் இரண்டாவது நிபந்தனை. மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, காசாவை மறுபடியும் கட்டமைக்கணும்ல, கட்டமைக்கிறப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க, இந்த பொருளெல்லாம் நாங்க அனுமதிக்க மாட்டோம், அந்த பொருளெல்லாம் நாங்க அனுமதிக்க மாட்டோம், இதெல்லாம் நாங்க ஒப்பந்தத்துல பேசல அப்படின்றவீங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்க, இப்பயே ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருங்க, இதெல்லாம் அனுமதிப்பீங்க அனுமதிக்க மாட்டீங்கன்ட்டு. நீங்க அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றதை பத்தி நாங்க பரிசீலனை பண்றோம், பண்ணிட்டு என்ன பண்றோம் உங்கள்ட்ட சொல்றோம், அதை நாங்க ஒத்துக்கிறோமா இல்லையான்ட்டு. எதா இருந்தாலும் முன்னாடியே பேசிக்கணும். முடிச்சதுக்கு அப்புறம் இதை பத்திலாம் நம்ம பேசலன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு தெளிவான மூன்று நிபந்தனைகள். அவங்களுடைய புத்தியை வந்து இத்தனை வருஷம் பார்த்துட்டு இருக்காங்க, அதனால இவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரிலாம் கோல்மால் வேலை பண்ணுவாங்கன்ட்டு. அதனால அதையெல்லாம் யோசிச்சுதான் வந்து மூன்று நிபந்தனைகளை போட்டிருக்காங்க. இதெல்லாத்துக்கும் மீறி கூட பொய் பேசக்கூடிய திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய ஏமாத்தக்கூடிய ஆளுதான் இந்த ஜியோனிச படைகள். இறுதியாக வந்து பார்த்தா தாக்குதல் பற்றிய விஷயங்கள். அல் குதூஸ் படை வந்து பார்த்தா நேத்து அல் புரூஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணையை வந்து காசாக்குள்ள இருந்தே இஸ்ரேலை நோக்கி வந்து ஏவுகணை தாக்குதல் நேத்து பண்ணியிருக்காங்க. அது இல்லாம அல் கசாம் படை என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா நெட்சரிம் பகுதி இருந்துச்சு. அதாவது நெட்சரிம்னா என்னன்னா இந்த வடக்கு காசாவுக்கும் மத்திய காசாவுக்கும் நடுவுல இருந்த காலி பகுதியை புடிச்சு வச்சுட்டாங்க. புடிச்சு வச்சு அதை நெட்சரிம் பகுதின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா ஒரு அஞ்சு ராணுவ தளத்தை கட்டுறதுக்காக ஐடியா போட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய பகுதி, காலி பகுதி, அங்க மக்கள் இருக்க மாட்டாங்க. அது ஒரு காலி பகுதி தான். அது வந்து ஊருக்கு வெளிப்புறமாக இருக்குமே, காடு அந்த மாதிரியான இடங்கள், அந்த மாதிரி இடம் தான் அந்த நெட்சரிம் பகுதி. அதை புடிச்சு வச்சு அங்க ஒரு அஞ்சு ராணுவ தளத்தை இப்ப இஸ்ரேல் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அஞ்சு ராணுவ தளம் பாத்துக்கோங்க. அது இல்லாம அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கரையோரம் இருக்குல்ல, அங்கதான் என்ன பண்றாங்கன்னா மிதக்கக்கூடிய பாலத்தை கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மிதக்கக்கூடிய பாலத்தின் மூலமாக வந்து அந்த நெட்சரிம் பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ தளத்துக்கு ஆயுதத்தெல்லாம் அனுப்பி அது மூலமா என்ன பண்ணலாம், ரஃபாவை வந்து அழிக்கலாங்கிறதா இவங்க பிளான். அப்படிப்பட்ட ராணுவ தளத்தை தான் முந்தா நேத்து ஒண்ணு அழிச்சிருந்தாங்க. இப்ப நேத்தும் வந்து ஒரு ராணுவ தளத்தை வந்து அழிச்சிருக்காங்க. முதல்ல இஸ்ரேல் செய்யும் போது ஜெயிச்சிட்டு இருக்க மாதிரியே தெரியும், வருவாங்க குடிப்பாங்க எல்லாமே செய்வாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அடி வாங்கி என்ன பண்ணுவாங்க, அந்த காரியத்தையே விட்டுட்டு தான் போவாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது அங்க இருந்த ஒரு ராணுவ தளம் அழிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம ஷேக் அஜிலிம் பகுதியிலும் பார்த்தோம்னா கடுமையான தாக்குதல்கள் நேற்று வந்து காசாக்குள்ள நடந்திருக்குது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து ஷைபா ஃபார்ம்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இருந்த ரேடார் ராணுவ தளத்தையே வந்து என்ன பண்றாங்க, அவங்க குறி வச்சு அவங்க தாக்கியிருக்காங்க. அங்கிருந்தா வந்து உளவு தகவல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க இவங்க. அந்த ரேடார் தளத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை குறி வச்சே தாக்கியிருக்காங்க. இந்த தகவலை வச்சுட்டு தான் இவங்க தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை தாக்குறது, அங்க வந்து என்ன பண்றாங்க, அத்து அத்து மீறின காரியத்துல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அங்கேயும் பொதுமக்களே வசிக்க முடியாத அளவுக்கு தெற்கு லெபனான்லயும் வந்து சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு. அதை ஒட்டி தான் வந்து நேற்று ரேடார் தளங்கள் மேலே வந்து தாக்குதல் நடந்திருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல்கள். அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.